ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா என்னென்ன வீடியோ வரும்னா, அதாவது விவசாயத்தை பற்றி, அதே மாதிரி அப்புறம் இந்த மாதிரி டிராக்டரை பற்றி அதிகமாக வீடியோ வரும் நண்பா. அதனால் மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைபர் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எதை பற்றினா, இங்கே பாருங்கள், மக்காசோளம் தான் அடிச்சுட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு சைடு பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே தண்ணி நிற்கும், ஊற்று போகும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபோர் இன்ட்டு ஃபோர் நண்பா, ஃபோர் இன்ட்டு ஃபோர் போட்டு தான் ஓட்டிகிட்டு இருக்கு. டூ வீல் டிரைவ் வந்து இதில் ஓட்ட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு ஜீரோ அஞ்சு சிஆர்டி இன்ஜின் இருக்குல்ல நண்பா, அந்த இன்ஜின் தான் நம்மளுது. பியூர் அறுபத்தி மூணு ஹெச்பின்னு வச்சுங்களேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோர் போட்டு தான் நண்பா ஓட்டிகிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, அதாவது முழங்கால் ஆழம் இறங்கும், இறங்கி இருக்கு. அவ்வளோ ஆழத்துலேயும் பார்த்தீங்கன்னா வண்டி டயர் ஸ்லிப்பேஜ் இல்லை. அப்படியே டக்கு டக்குன்னு அதான் அந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே அது சேத்தை பிதுக்கி விட்டுட்டு போய்கிட்டே இருக்குது நண்பா. டூ வீல் டிரைவாக இருந்தால் ஸ்லிப் ஆகிக்கிட்டே உக்காரும். ஆனால் நம்ம வண்டி அப்படி இல்லை, அப்படியே அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்குது நண்பா, எந்த பிரச்சனையும் இல்லாத. என்ன ரீசன் சொல்லி கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், ஃபோர் இன்ட்டு ஃபோர் அதுதான் நண்பா. ஃபோர் இன்ட்டு ஃபோர் ஆஃப் பண்ணோம்னா கண்டிப்பாக கீழே உக்காரும். அது என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, ஃபோர் இன்ட்டு ஃபோருக்கும் இப்போ டூ வீல் டிரைவுக்கும் இந்த டயரு ஸ்லிப் ஆகிக்கிட்டே இருக்கும். இது தள்ளுறதுனால பார்த்தீங்கன்னா வண்டி மூவ் ஆகி போய்கிட்டே இருக்குது நண்பா. அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் கான்செப்டே வந்து பார்த்தீங்கன்னா. இங்கே பாருங்கள், four into four chain type தான். அந்த இடத்துல பாருங்கள் செயின் சுற்றுதா, அவ்வளோதான் நண்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ரேட்டு தான் ஜாஸ்தியாக போகும்னு வச்சுங்களேன். மேலேருந்து பார்த்தா உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல, நான் கீழே போய் காட்டுறேன் நண்பா, ஒரு நிமிஷம் இருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓவராக ஹீட் வருது சிஆர்டி இன்ஜினுக்கு. இந்த கண்ணாடி கொடுத்ததுனால பார்த்தீங்கன்னா காலுக்கு போகிறதில்ல, நமக்கு தான் வருது. அப்படியே அப்படி திருப்பிக்கா, அப்படி திருப்பிக்கா. ஊட்ட வேற மாட்டி இருக்குது, சூடு வேற காய்ச்சுது. போயிடுறேன் கீழே இறங்கிறேன். வெறும் முனங்க. இங்கே பாருங்க, அதாவது பார்த்தீங்கன்னா இது வச்சுட்டுமா ஒட்டுது, பிசு பிசுன்னு ஒட்டுது. அதாவது வந்து தண்ணியாக இருந்து போகிறது வேற நண்பா. ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, முன்னாடி போட்டு சிக்கிருந்தது, அதை போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி வந்து முழுசாக தெரியும்னு நினைக்கிறேன் நண்பா. இது கரடு, கரெக்டாக கீழே பார்த்தீங்கன்னா காடு. இந்த இடத்தெல்லாம் பாருங்கள், வெறும் பில்லாவே இருக்குது. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா அந்த ஆள் நிற்கிது. போகையில் இந்த தடம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
நம்ம சேனலுமே பார்த்தீங்கன்னா வண்டியோட பேராக வச்சாச்சு. வண்டி பேர் அப்படியோட வண்டியினுடைய பேர், வண்டியினோட பேர் தான் சேனல் பேராக வச்சிருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இதில் அப்படியே பார்த்தீங்கன்னா மாட்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன் நண்பா. அங்கே பாருங்கள் எவ்வளோ டயர் இறங்கிட்டு வருதுன்னு. அதாவது ஒரு அடிக்கு மேலே இருந்தாலும் கம்மியாக இருக்காது கீழே இறங்குறது. ஈர வயல் ஓட்டையில் இதுதான் நண்பா ஒரு சின்ன பிரச்சனையே. ரிம்மு வரலையும் பார்த்தீங்கன்னா உக்காந்து வருது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரிப்புலேயே போய்கிட்டு இருக்கீங்கன்னா கிரிப்பு அப்படிங்கிறது என்ன சொல்கிறது, இப்போ பாருங்க அந்த டயர் ஃபோர் இன்ட்டு ஃபோர் பேக்கில் வந்து ஸ்லிப் ஆகிறது தெரியும். அதுன்னு இல்லை, நாலு வீலுமே ஸ்லிப் ஆகிறது தெரியும். அந்தரால பார்த்தீங்கன்னா ஓவராக ஏறிடுச்சு. டயரு ஸ்லிப்பாகி இழுத்துட்டு வரது பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். இதை உக்காந்து அன்னைக்கு தாங்க மாங்கு மாங்குன்னு தேய்ச்சி கழுவுனேன். அப்பயும் பாருங்க இன்னைக்கு நாறுது. ஓகே நண்பா, உங்கள் காட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஓட்டணும் அப்படின்னா மறக்காத என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்பர் வேணுமா டிஸ்கிரிப்ஷனில் தரேன், இல்லைன்னா நம்பர் சொல்கிறேன். எண்பத்தி ரெண்டு இருபது பத்தொம்போது எழுபத்தி மூணு தொண்ணூத்தொம்போது நண்பா. ஓகே பாய். இன்னும் இதோட ஃபீல்டு ரொம்ப மோசமான ஃபீல்டுலாம் இருக்குது. மோசமான ஃபீல்டுனா தண்ணிக்குள்ளேயே போகிற அளவுக்குலாம் இருக்குது. அதெல்லாம் வர வர பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன் நண்பா. ஓகே பாய். மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. போடுற வீடியோ டக்கு டக்குன்னு அப்போ தான் டானும் வரும் நண்பா. அதனால தான் சொல்கிறேன். Okay bye.